ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஐம்பொன் மோதிரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து ஐம்பொன் மோதிரம் தான் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து இன்னும் கலெக்ஷன் என்கிட்ட இருக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு சின்ன சின்ன சாம்பிள்ஸ் மட்டும் காட்டுறதுக்காக இந்த சாம்பிள் ரிங் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இதெல்லாமே ஐம்பொன் ரிங்கு. இதில் வந்து தனியாக வந்து இதுவும் வச்சுருக்கேன். ஐம்பொன் மெட்டி, பியூர் ஐம்பொன் மெட்டியும் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் காட்டுறேன், வித் ப்ரைஸும் சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்கு வேணுமோ அவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் மென்ஷன் பண்ணிடுவேன். அந்த நம்பருக்கு சேட் பண்ணினீங்கன்னா அவைலபிலிட்டி அண்ட் சைஸு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்ருவேங்க. சரி, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெட்டி பார்த்துடலாம். மெட்டி வந்து கம்மியான கலெக்ஷன் தான், அதனால் மெட்டி பார்த்துடலாம். மெட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஸ்டோன் இல்லாமல் கேட்பாங்க, ப்ளைனாக கேட்பாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லும் வந்து உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும். இதில் இடையில வந்து எந்த ஸ்டோனுமே இருக்காது. இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும், வரி வரி டிசைன் மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா தெரியுதுங்களா? இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ஐம்பொன் மெட்டி வந்துடும். இது அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நீங்கள் கால் விரல் பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, இது வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஐம்பொன் மெட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். ஆடி ஆஃபருக்காக ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐம்பொன் மெட்டிலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனாமல், இது வந்து ஸ்டோனுன்னு சொல்ல முடியாதுங்க, எனாமல் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இது கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. ஏன்னா இது கவர் பண்ணியிருப்பாங்க, டோட்டலாக உள்ளே வச்சு இது கவர் பண்ணியிருப்பாங்க. இதுவும் அட்ஜஸ்டபிள் ரிங்கு தான். ஸோ இதுவும் வந்து நீங்கள் உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட பேரமே இருக்குது க்ரீன். இதுலேயே பார்த்திங்கன்னா ரெட் கலரும் இருக்குது. இந்த மாதிரி இது எல்லாமே அட்ஜஸ்டபிள் ரிங் தான். உங்களுக்கு இந்த மெட்டி ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்துடும், இந்த மாதிரி இருக்குங்க. அடுத்துட்டு பார்த்திங்கன்னா ஒயிட்டு. ஒரு சிலர் ரெட்டு வேணாம், க்ரீனும் வேணாம், எனக்கு ஒயிட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மாதிரி டல் ஒயிட்டு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு பர்பிள் கலர் மாதிரி தெரியும், ஒயிட்டு தான் இது. இதுவும் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ். ஸோ இன்றைக்கி நான் காட்டின அந்த நாலு டைப் ஆஃப் மெட்டியுமே பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க அதில் நீங்கள் அட்ஜஸ்டபிள் உங்களுக்கு கல் வச்சு வேணும்னாலும் சரி, இல்லை ப்ளைனாக வேணும்னாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் அதை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவேன்.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஐம்பொன் ரிங்கு. ஐம்பொன் ரிங்லேயே பார்த்திங்கன்னா வங்கி மோதிரம் அந்த மாதிரி. சாரி, இதுதான் வந்து ஐம்பொன் வரும் உங்களுக்கு. அது வந்து மைக்ரோ பிளேட்டட். இதுதான் பியூர் ஐம்பொன் மோதிரங்க. தெரியுதுங்களா? ம் இது இது பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். வாங்குகிற நம்மளுக்கே வந்து இதோட ப்ரைஸ் அதிகம் தான். ஏன்னா இந்த மெட்டலோட குவாலிட்டி எப்படி இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒன் எயிட்டி ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து ரெண்டு மாடல் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா ஃபுல்லி ரெட் ஸ்டோன் வச்சுருக்கோம். அடுத்தது இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒயிட்டில் நடுவில் வந்து ரெட் ஸ்டோன் வச்சுற மாதிரி இருக்கும். தெரியுதுங்களா? இதில் உங்களுக்கு எந்த டைப், இதுவும் அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நீங்கள் போட்டு வேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டட். ஓகேங்களா? இது வந்து மைக்ரோ பிளேட்டட். இது வந்து நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது. ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரி, ஏன்னா ஒரு சிலர் இதையும் வந்து ஐம்பொன் மெட்டின்லாம் சொல்லி வீடியோ போடுவாங்க. ஆனால் நீங்கள் தனியாக சேட் பண்ணிலாம் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க, இல்லைங்க இது ஐம்பொன் இல்லை, இது மைக்ரோ பிளேட்டட்ன்ட்டுருவாங்க. ஆனால் நம்ம இதில் சொல்லியே வீடியோவில் சொல்லியே தான் நம்ம கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டட். இது நீங்கள் ஃபங்க்ஷன் யூசேஜுக்கு பண்ணும்போது உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். இந்த மாதிரி லைஃப் நல்லா வரும். இது நீங்கள் ஃபங்க்ஷன் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோனு, இது ரெட் ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க. இதுவும் அட்ஜஸ்டபிள் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐம்பொன்லேயே இது வந்து பியூர் ஐம்பொன். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மினி ஸ்டோன் பண்ணி இடையில ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா கலர்ஸும் இருக்குது. இதில் வந்து ஒயிட் லாஸ்ட்டில் வந்து க்ரீன் வரும். அதே மாதிரி அந்த லாஸ்ட்லேயும் உங்களுக்கு க்ரீன் வந்திருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஃபுல் ஒயிட், ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஆரஞ்சு. இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் ஆரஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பிங்க்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன். இதில் நான் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன் எனக்குன்னு. ஏன்னா இது வந்து ஒயிட்டும் இருக்கும், ரெட்டும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது நான் ஃபங்க்ஷன் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். ஆனால் இது வந்து ரெகுலர் யூசேஜே பண்ணலாம். ஏன்னா இது பியூர் ஐம்பொன் தான். ஸோ நீங்கள் ரெகுலர் யூசேஜ் பண்ணிக்கலாம். இந்த கல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக ஒர்க் பண்ணும்போது மேபி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஃபுல்லி கவர் பண்ணலை, மேலே தான் அந்த ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் வராது விழுகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒர்க்கை பொறுத்து மேபி அது இதாகலாம். இந்த மாதிரி இப்போ நான் காட்டுற ரிங்கு எல்லாமே பியூர் ஐம்பொன் ரிங்கில் வங்கி மோதிரத்தை தவிர்த்து மற்ற எல்லா ஐம்பொன் ரிங்குமே பார்த்திங்கன்னா just hundred rupees, ninety nine ருபீஸ்க்கு தான் நான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே ஜஸ்ட்டு நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நான் கொடுக்குறேன்.
Offer rate. So நீங்கள் எல்லாருமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி டிசைன் என்ன டிசைன் இருக்கோ அது நீங்கள் உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி கேட்டு அவைலபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஐம்பொன் மோதிரம் தான். இதெல்லாம் ஐம்பொன் மோதிரம்னு சொன்னால் நீங்கள் வெளியே போட்டுட்டு போனீங்கன்னா நம்பவே மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு கிராம் மூணு கிராம் மோதிரம் வந்து கோல்டில் நீங்கள் பண்ணினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதோட ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோல்டில் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் நிஜமாவே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி இதை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போனீங்கன்னா ஐம்பொண்ணுன்னு சொன்னீங்கன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்பவே மாட்டாங்க. இது வந்து பியூர் ஐம்பொன் ரிங்கு. ஸோ நீங்கள் இது கலர் போகும், அரிப்பு எடுக்கும், இச்சிங் ப்ராப்ளமாக்காக இருக்கட்டும், இல்லை பிளாக் ஷேட் வரும், கலர் ஃபேட் ஆகும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பியூர் ஐம்பொன் ரிங். ஸோ நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் கோல்டு ரிங் போட்டிருக்கீங்கன்னு கேட்பாங்க பாருங்கள். அந்தளவுக்கு இதில் எல்லாமே டிசைன் சூப்பராக இருக்கும். கோல்டில் கூட இந்த அளவுக்கு நம்மளுக்கு டிசைன் கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா கோல்டுலலாம் நம்ம இதை எடுக்கணும்னு வைங்க, கண்டிப்பாக ரெண்டு மூணு கிராமுக்கு மேலே தான் இருக்கும். நம்மளுக்கு பதினஞ்சாயிரத்துக்கிட்ட வரும். இதில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா இதெல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த டிசைன்ஸ்லாம். நீங்கள் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டிசைனும் சூப்பராகவும் யூனிக்காகவும் இருக்கும். உங்களுக்கு ட்ரெண்டியாகவும் இருக்கும், ஃபேஷனாகவும் இருக்கும், இந்த காலத்துக்கு ஏற்ற ட்ரெண்டி டைப்லேயும் இருக்கும். ஒவ்வொரு மாடலும் பாருங்கள். இந்த ரிங் காட்டினாலே உங்களுக்கு டைம் போயிடும். அந்தளவுக்கு இதோட டிசைன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். தெரியுதுங்களா? அது பாருங்கள், இது எல்லாமே நீங்களே பார்த்தாலே தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இதோட கோல்டு எஃபெக்ட் அப்படியே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். சிம்பிளாக போட்டிருக்கிறவங்களுக்கு, எனக்கு டிசைன்லாம் வேணாம் சிம்பிளாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த டைப் மாடல். இதுவும் பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த ரிங் வேணுமோ உங்கள் சைஸுக்கு நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே சூப்பராக யூனிக்கான டிசைன்ஸ் தான் நம்மக்கிட்ட. எல்லாமே நான் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் இன்றைக்கி காட்டினேன். இப்போ காட்டின இந்த ரிங்ஸும் பார்த்திங்கன்னா எல்லாமே ஜஸ்ட்டு நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள் நம்பருக்கு. அவைலபிலிட்டி அண்ட் சைஸ் செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சிம்பிள் ரிங். அதாவது ரொம்ப டிசைன்லாம் வேணாம், சிம்பிளாக போட்டுக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ரிங். இதுவும் ஜஸ்ட்டு நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். இதில் ஒவ்வொரு டிசைனுமே நல்லாயிருக்கும். லீஃப் டிசைன் போட்டிருக்கோம்.
இது பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஒரு ஃப்ளவர் நான் வந்த மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் வந்து ஒரு க்ளோஸ்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும் இதோட ரிங் எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டோன் ரிங். ஸ்டோன் ரிங்குமே நம்ம ஜஸ்ட்டு நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். அவ்வளோ சீக்கிரம் யாருமே இந்த ஸ்டோன் ரிங்லாம் வந்து இந்த காஸ்ட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டினாச்சும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இதையும் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். இதுவும் பார்த்திங்கன்னா full and full unique design and unique பேட்டர்னில் ஸ்டோன் வச்சுருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் காட்டினதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாலு டைப்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதெல்லாமே பியூர் ஐம்பொன்னு. இதெல்லாமே க்ளோஸ் டைப்பு தான். ஸோ நீங்கள் வந்து இதில் கல் போகும் அப்படின்லாம் நீங்கள் இது பண்ண வேண்டியதே இல்லைங்க. பார்த்தீங்களா ஒவ்வொரு டிசைனும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் இப்போ காட்டின ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி சூஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ ஒவ்வொரு டிசைனுமே பாருங்கள், ஒவ்வொரு கல் பேட்டர்னும் எவ்வளோ யூனிக்காக இருக்குதுன்னு. ஸோ இது எல்லாமே நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உங்களோட சைஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். எல்லாமே சைஸ் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எப்படி பண்ணணும்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஸ்கேல் இருக்கும். ஸ்கேலில் ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லைங்க. ஸ்கேலில் வந்து நார்மல் சின்ன ஸ்கேலில் பார்த்திங்கன்னா நம்மளை ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ரிங்கை நான் சொல்கிற மாதிரி சென்டராக வச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு சைஸ் கிடச்சிரும். ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கும் கலர்ஸ். இது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து இன்னுமே ரொம்பவே லுக்காக இருக்கும். ஸோ நான் எல்லா டிசைன்ஸுமே காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் நான் இருக்கிற டிசைன்ஸ் அனுப்புகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் சைஸ் தெரியணும். உங்கள் சைஸ் தெரிஞ்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் அனுப்பிவிடுவேன். ஓகே, இன்னுமே நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டோன் ரிங் இப்போ நான் காட்டினது எல்லாமே, இது எல்லாமே ஜஸ்ட்டு நைன்ட்டி நைன் ருபீஸு. அடுத்து இந்த மாதிரி ப்ளைனு உங்களுக்கு அதாவது ஸ்டோன் இல்லாமல் அது காட்டியிருக்கேன். அடுத்து இது ரெண்டு கிராம் மூணு கிராம் கோல்டோட எஃபெக்ட் இருக்கிற பெரிய ரிங், இதுவும் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். அப்புறம் இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன ஸ்டோன் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுவும் ஜஸ்ட்டு நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். அடுத்து வங்கி மோதிரம் மட்டும் நம்ம ப்ரைஸ் ஆல்ரெடி சொன்ன ப்ரைஸுங்க.
இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மைக்ரோ பிளேட்டட். அப்புறம் ஐம்பொன் மெட்டி, நம்ம காட்டின ஐம்பொன் மெட்டி. ஸோ யாருக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதெல்லாமே சொல்லுங்கள். எல்லா கலெக்ஷனும் காட்டியிருக்கேன் நான் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். இது மட்டும் நம்ம பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜுவல் செட்டு தான் நம்ம அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் பண்ணுறோம், ரிங்ஸு தான் நான் மெயினாக பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதில் பியூர் ஐம்பொன் உங்களுக்கு குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும்னு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Bridal set, semi bridal set, bridal, அப்புறம் உங்களுக்கு வந்து நெக்லஸ் பேட்டர்னு, அப்புறம் ஐம்பொன் செயின், இது எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தினமும் நான் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் ஷார்ட்ஸ் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாமே அதில் இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க அதில் ரெக்யர்மெண்ட் என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நியூவாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ ஜஸ்ட்டு ஒன் மந்த்து தான் ஆயிருக்கு. ஆனால் நான் வந்து நிறையா அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் அது பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு என்ன ரெக்யர்மெண்ட்டோ அது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அடுத்து நான் யூடியூப்லேயும் அச்சீவ் பண்ணணும் என்னோடய கோலை. ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் Dhakshitha's collection.